என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தகப்பன் அவரை தவிர வேறு யாருமே ஐம்பது வருடங்களை தாண்டி வாழ்ந்ததில்லை.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இன்றைக்கு உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சகோதரர் அருள்ராஜுடைய சாட்சிகளை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். முதலாவது சாட்சியிலே மும்பை வந்ததையும் நண்பரை கண்டுபிடித்ததையும் வேலையை பெற்றுக்கொண்டதையும் கூறியிருந்தார். இரண்டாவது சாட்சியிலே திருமண வாழ்க்கையையும் குழந்தை இல்லாததையும் ஆண்டவருடைய வெளிப்பாட்டையும் நமக்கு கூறியிருந்தார். மூன்றாவது சாட்சியிலே சுகவீனத்தையும் சுகவீனத்திலிருந்து சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டதை கூறியிருந்தார். நான்காவது சாட்சியிலே திரும்பவுமாக அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததையும் அதிலிருந்து அவர் வெளியே வருவதற்கு எடுத்த முயற்சிகளையும் நம்மோடு கூறியிருந்தார். இப்பொழுது பாருங்க, அந்த லாக்டவுன் பீரியடில் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, அறுவை சிகிச்சைக்கு என்ன செய்ய வேண்டும், எவ்வளவு பணம் தேவைப்படும் என்பதாக. நான் உங்களிடம் கூறியிருந்தேன், தகப்பனும் மகனுமாக ஆலயத்திற்கு செல்கிறார்கள். அடுத்ததாக நடந்தது என்ன, அதைத்தான் இன்றைக்கு நாம் சாட்சியிலே பார்க்க இருக்கின்றோம். எங்கே நாம் சாட்சியை பார்க்கலாமா?
நானும் என்னுடைய மூத்த பையன், அப்போ என்னுடைய மூத்த பையன் பிஎஸ்சி ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்த நேரம், நாங்கள் ரெண்டு பேரும் மதியம் ஒரு ரெண்டு மணி அளவுக்கு பெருமாள்புரம் சர்ச்சில் போய் முழங்கால் படியிட்டு நான் கடவுள்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் நீர் கொடுத்தீர் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை நான் என்னுடைய திருமண வாழ்க்கை நான் ஆரம்பிக்கும் போது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டில் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பீர்னு சொன்னீர். அதோட அர்த்தம், நான் என்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்ப்பேன்னா என்னுடைய பேர பிள்ளைகளை பார்க்குற அளவுக்கு நான் உயிரோடு இருப்பேன்னு தானே அர்த்தம். நான் எப்படி இந்த குறுகிய காலத்தில் இறக்க முடியும் அப்படின்ட்டு ரொம்ப யதார்த்தமாக தான் நான் ஜெபம் பண்ணேன். அதனால் என்கிட்ட பைசா இல்லை, இருக்கிற காசையும் நான் ஆஸ்பத்திரியில் செலவழிச்சுட்டு என் பிள்ளைகளை கஷ்டத்தில் விட விரும்பலை. ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ணாலும் இன்னும் என்னுடைய நிலைமை இன்னும் சீரியஸாக தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீர் என்னைய வைக்கிறதா இருந்தால் வச்சுக்காரும், எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்காரும். ரொம்ப ச சாதாரணமாக தான் நான் சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் என் பையன் வந்து என்கிட்ட சொன்னான், அப்பா கடவுள் நமக்கு இறங்குறாருப்பா, உங்களுக்கு உங்கள் பழைய கம்பெனிலேருந்து வர வேண்டிய கொஞ்சம் பணம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா நான் அக்கௌண்ட் இப்போ தான் டெபாசிட் ஆகிருக்கு அப்படின்னா. எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்தது, ஓ கடவுள் நமக்கு வாழ்க்கையை நீட்டிக்கிறாரு அப்படின்ட்டு. இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையை நீட்டிக்கிறாருங்க வார்த்தையை ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் மூணு தலைமுறையாக கிறிஸ்தவ குடும்பம். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தகப்பன் அவரை தவிர வேறு யாருமே ஐம்பது வருடங்களை தாண்டி வாழ்ந்ததில்லை. என்னுடைய தகப்பனாரும் கூட அறுபதாவது வயதில் அவர் ஒரு அட்டாக்கில் தான் எங்கள் தகப்பனார் இறந்து போனார். என்னுடைய பெற்றோருக்கு நாங்கள் நான்கு ஆண்கள் நான்கு பெண்கள். இப்போ நாங்கள் உயிரோடு இருக்கிறது ஆண்களில் நானும் பெண்கள் எனக்கு ரெண்டு சகோதரிகளும். அது கடவுள் எங்களுக்கு விதித்தது என்று நாங்கள் எண்ணிக்கொள்கிறோம். அதனால எனக்கு அந்த ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா கடவுள் கிருபை உள்ளவர், என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே நான் ஏழையாக நின்று ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு நல்ல மருத்துவ உதவி தாரும், எனக்கு உதவி தாரும் நான் ஜெபம் பண்ணல. எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா, இருக்கிறதை நான் கரைக்க விரும்பலை, நீர் உம்ம விருப்பம் அப்படின்னு சொல்லி நான் ஏழையாக ஜெபிக்கும்போது இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் அப்படின்ட்டு அதே முப்பத்தி நாலாவது சங்கீதத்தில் தாவீது சொல்வார். அவருக்கு அர்த்தவாசம்தான், கர்த்தர் அவருக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்னு வரும். கர்த்தர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார் என் வாழ்க்கையில். முதலாவது அற்புதம், எனக்கு ஆஸ்பத்திரியில் உடனடியாக அட்மிஷன் கிடைச்சிது. ரெண்டாவது அற்புதம், ஏன் அது அற்புதம்னு சொல்கிறேன்னா, கொரோனா டைமில் எந்த ஆஸ்பத்திரியிலுமே அட்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க வச்சிருந்த ஒரு முறை, அவசியம் இருந்தால் ஒழிய எந்த ஆப்ரேஷனும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதில் ஹார்ட் ஓப்பன் சர்ஜரிங்கிறது நினச்சே பார்க்க முடியாது, ரொம்ப சிவியராக இருந்தால் மட்டும்தான். ஸோ என்னுடைய நிலைமை சிவியராக இருந்தனால தான் அவர் எப்படியோ அட்மிஷன் கொடுத்தாங்க. அந்த டாக்டர், என்னோடய குடும்ப டாக்டர் வந்தார். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னாரு. இல்லையா, இங்கே பாம்பேயில் இருக்கு, நான் பாம்பேயில் இருக்கிறவன் அப்படின்னு. இல்லை வேறு ஏதாவது ஸோ உங்கள் உங்கள் பேரில் இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது நிலம் இருந்து அது ஒரு ரசீது இருந்துன்னா கூட நான் ஒரு யோசனை சொல்ல முடியும்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், என்னோடய பேரில் ஒரு வயல் இருக்குது, நான் ரசீது இருக்கும் அப்படின்னு. அந்த ரசீது இருந்தால் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ண வாங்கிடலாம், முயற்சி பண்ணலாம், கடவுள் சித்தம் அப்படின்னாரு. ஒரு மணி நேரத்தில் கடவுள் நமக்கு அது அதிசயங்களை செய்கிறவர். சரியாக ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டில் என் பேர் சேர்க்கப்பட்டு முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் எனக்கு நம்பர் கொடுத்தாங்க. இது நடக்கவே நடக்காது. நீங்கள் ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கறதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ள ஆண்டவர் எனக்கு வாய்க்க செய்தார். அதாவது அவரை நம்பின போய் நின்ன போது அவர் கைவிட கைவிடவே மாட்டார். அது நிறைய நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். பல முறை பல சாட்சிகள் அப்படி சொல்ல முடியும். அதே இதை நான் இந்த இடத்துலையும் பார்த்தேன். நாங்கள் போனோம், பத்தொம்போதாம் தேதி நாங்கள் அட்மிட் ஆனோம். இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் நடந்தது. ரத்தம் கிடைக்காத நேரம். ஏன்னா ரத்தம் கொடுக்குற வழக்கமான கல்லூரி ப பச பையங்கள்லாம் ஊர்களுக்கு போயிட்டாங்க கொரோனாவில். அதில் ரத்த ரத்தம் பெரிய பிரச்சனை. எனக்கு ஏற்கனவே ஓ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் உள்ளவங்க மட்டும்தான் எனக்கு ரத்தம் கொடுக்க முடியும். நாங்கள் எல்லோரும் கொடுக்கலாம், ஆனால் எங்களுக்கு ஓ பாசிட்டிவ் உள்ளவங்க மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த ரத்தத்துக்காக ரெண்டு நாள் என் ஆப்ரேஷன் டிலே ஆச்சுது. கடைசியில் எப்படியோ கடவுள் கிருபையினால சொந்தங்களும் தெரிஞ்சவங்களும் ரத்தம் கொடுத்து இருபத்தி ரெண்டாந்தேதி எனக்கு ஆப்ரேஷன் நடந்தது. ஐசியூவில் இருந்தேன். ஆப்ரேஷன் முடிந்து எனக்கு நினைவு திரும்பும்போது நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது நுரையீரல் வேலை செய்யாதனால செயற்கை சுவாசம் கொடுத்துருப்பாங்க. இந்த வாயோட பட்டி வாயோட ஒட்டி வச்சு குழாயை உள்ளே விட்டு ரத்தம் அந்த ஆக்சிஜன் உள்ளே போய்கிட்டு இருக்கும். இது என்கிட்ட சொல்லப்படலை. நான் நடுராத்திரியில் நினைவு திரும்பும்போது, ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் காலையில் அதிகாலை ஒரு நாலு மணி அளவு எனக்கு நினைவு திரும்பும்போது என்னை அறியாமலே அந்த குழாயை இழுத்து இருக்கிறேன். ஒருவேளை அது இழுத்து என் கையிலேருந்து இழுத்து இழுக்கப்பட்டிருந்தால் மூச்சு நின்றுருக்கும், ஆப்ரேஷன் பண்ணி பிரயோஜனம் இருந்திருக்காது. ஆனால் நல்ல வேளை அந்த நேரத்தில் அங்கே இருந்த சகோதரி ஒரு இந்து சகோதரி தான். ஆனால் அவங்க பைபிள் கர்த்தரை விசுவாசிக்கிற ஒரு மகள். பைபிளை விரித்து முழங்கால் போட்டு அவங்க பைபிள் வாசிக்கிட்டு இருக்க நேரத்தில் என்னுடைய அசைவுகள், என்னுடைய சத்தம், அந்த ஒரு மாதிரி சத்தமெல்லாம் கேட்டு நான் பண்ணுறதை பார்த்துட்டு ஓடி வந்து என்னை தடுத்துட்டாங்க. இல்லைன்னா அது ரெண்டாவது கண்டமாக இருக்கும் எனக்கு. கடவுள் அந்த மகள் மூலமாக அந்த நேரத்தை எனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தாரு. அதுவும் பாருங்க, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தான் நான். அவங்க கிட்டத்தட்ட காலையில் ஆறு மணி வரை பைபிள் வாசிக்கிட்டே தான் இருந்தாங்க. எவ்வளோ ஒரு விசுவாசம் அவங்களுக்கு. ஒரு இந்து சகோதரி தான். கடவுள் அப்படியெல்லாம் கடவுளை விசுவாசிக்கிற மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருபத்தி நாலாம் தேதி என்னை நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்தாங்க. என் மனைவிட்டு நான் சொன்ன வார்த்தை, கர்த்தர் என்னை காப்பாற்றிட்டாரு, ஜீவனை கொடுத்துட்டாரு. சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். நீயும் பிள்ளைகளும் போய் பக்கத்தில் உள்ள சர்ச்சில் கிறிஸ்துமஸ் ஆராதனையில் நீங்கள் கலந்துக்காங்க அப்படின்ட்டு. கர்த்தர் என்னை ரொம்ப விசேஷமாக அந்த இடத்துல என்னை பாதுகாத்தார். இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆனோம். வெறும் முப்பதனாயிரம் தான் எனக்கு செலவு. என்னை சென்னையில் என்னை பார்த்து கொள்ள என்னுடைய ஊரை சார்ந்த என்னுடைய மனைவியின் உறவினர்கள் இருந்த வீடு இருந்ததுனால அவங்க எங்கள் குடும்பத்தை எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. என்னுடைய ஆப்ரேஷனில் என்னுடைய மொத்த குடும்பமும் சென்னையில் என்னோடு கூட தங்கியிருந்தது. அது ஒரு பெரிய ஆறுதல். நம்மோடு நம்ம முழு குடும்பமும் நம்ம இருக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடு இருந்தது. கடவுள் ஒரு நிறைவான அந்த நாட்களை கொடுத்தாரு. கவலை இல்லாமல் வைத்து கொண்டார் என்னை. இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் திருநெல்வேலிக்கு கிளம்புறோம். ட்ரெயினில் நெல்லை எக்ஸ்பிரஸில் கிளம்புறோம். போகிற வழியில் நாங்கள் இருந்தது துரைப்பாக்கம். அங்கேருந்து எக்மூருக்கு வர வழியில் செயின்ட் தாமஸ் சர்ச், புனித தோமா பேராலயம். எனக்கு ஒரு ஆசை, வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது தோணலை, போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, இது சர்ச் வழியாக தானே போகும் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாரு அந்த சகோதரன். அண்ணன் சொல்லுவேன், அண்ணன் சர்ச் வழியாக தானே போகும் அப்படின்ட்டு. ஆமாம், ப்ரேயர் பண்ணிட்டு போக முடியுமா அப்படின்னாரு. இல்லையே, எல்லா சர்ச்சும் பூட்டிலாம் இருக்காங்க, எங்கேயுமே சர்ச்சுக்கு நடக்காத, எந்த வழிபாட்டுத்தலமும் நடக்காது அப்படின்னாரு. இல்லை, நம்ம ப்ரேயர் பண்ணால் உள்ளே போகாண்டாம், எனக்கு அந்த கேட்டில் பிடிச்சிட்டு ப்ரேயர் பண்ணாலே போதும் அப்படின்னு. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. கர்த்தர் எனக்கு ஒரு நோயை அனுமதித்த காலத்தில் என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலான கட்டத்துக்கு போயிருந்தேன். ரெண்டாயிரத்தி எட்டாவது ஒன்பதாவது வருடம். அப்போது ஒரு கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டேன், அனுதினமும் உம்முடைய ஆலயத்தில் வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு போவேன். அதனால் நான் காலையில் எந்திரிச்ச உடனே நேராக எனக்கு நான் நான் இருக்கிறது மும்பை இப்போ அருகில் உள்ள மீரா ரோடு, அங்குள்ள பெத்தனி தமிழ் திருச்சபை, சிஎன்ஐ பெத்தனி தமிழ் திருச்சபையில் தான் நான் கர்த்தரை தொழுது கொள்கிறோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஐந்து நிமிட தூரம் தான். அதனால் அதிகாலையில் எந்திரிச்சு அந்த ஆலயத்தில் போய், ஆலயத்தோட வெளி வெளிக்கேட்டு சாவி ஒன்று என்கிட்ட இருக்கும். ஆலயத்தில் போய் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு வருவேன். அதனால் அது எனக்கு டே தினசரி பழக்கம். கர்த்தருடைய சமூகத்தில் அது பொருத்தனையாக நம்ம நான் வச்சுருக்கேன். என்னை உயிரோடு இருக்கிற நாள் வரை உம்முடைய ஆலயத்தில் வந்து நான் ப்ரேயர் பண்ணிட்டு போவேன் ஒவ்வொரு நாளும் அப்படின்ட்டு. அவர் சரி அப்படின்னு முயற்சி பண்ணார். போய் கேட்டாங்க கேட்டில், இல்லை இல்லை உள்ள அலோட் அலோவ் பண்ண மாட்டாங்க, போ கேட் பூட்டியிருக்கு அப்படின்னு செக்யூரிட்டி சொல்லிட்டாரு. என்னென்ன சேரதான் செக்யூரிட்டின்னு சொன்னார். பேக் கேட் வழியாக ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னாரு. பின்னாடி ஒரு வாசல் இருக்குது. சகோதரர் என்ன பண்ணிட்டாரு, நேராக காரை பின்னாடி கேட்டு பேக் கேட்டுக்கிட்டே கொண்டு போயிட்டார். அங்கே போய் கேட்ட உடனே அந்த செக்யூரிட்டி தாராளமாக போய் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் அந்த அந்த இருதயத்தில் அந்த பெல்ட்டு பெல்ட்டை மாட்டியிருக்கிறேன், என்னால் வேகமாக நடக்க முடியாது, கைத்தாங்களாக தான் நடக்கணும். என்னை கூட்டிகிட்டு போய் பெஞ்சில் உட்கார வைக்கேன். அங்கே ஆராதனை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து மக்கள் ஆராதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அநேக ஆயர்கள் உள்ளே இருந்தாங்க. நான் முழங்கால் படிட்டு கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். அதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மே மாதம் கடைசி வாரம் அதே ஆலயத்தில் நான் போய் கடவுள்கிட்ட நான் சொல்லி ஜெபிச்ச விஷயம் என் நினைவில் பளீர்னு வந்து போச்சு. என்ன சொல்லி ஜெபிச்சேன் அப்படின்னா, ஆண்டவரே, இந்த வேலையை நான் விட்டுட்டு சொந்தமாக தொழில் தொடங்க போகிறேன், நானும் என் மனைவியும் உமது திருக்கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டு குடும்பமாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அடுத்த முறை வந்து உம்மை நாங்கள் ஆராதித்து உமது ஆலயத்திலே நாங்கள் காணிக்கைகளை செலுத்துவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கடவுள் சித்தம் அது இல்லை. கடவுள் எனக்கு ஜீவனை தந்தார், என்னை உயிரோடு வந்துச்சு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம நினைச்ச பிஸ்னஸோ வசதிகளோ இல்லை ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்பது ஜீவன், உயிர்.
அந்த உயிரை எனக்கு தந்தார். அதுதான் கடவுள் எனக்கு தந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். உயிரோடு இருக்கிற நாட்கள் வரை, என்னுடைய உயிரோடு இருக்கிற நாட்கள் வரை கர்த்தருக்கு நன்றியுள்ள நான் இருப்பதே கர்த்தருக்கு நான் செலுத்துகிற மகிமையின் காணிக்கை. கர்த்தர் தாமே இந்த சிறு சாட்சி ஏற்று எங்கள் மீது கிருபை பாராட்டுவாராக.
ஆமேன். அற்புதமான ஒரு சாட்சியை கேட்டோம் இல்லையா? சாட்சி கொடுத்த சகோதரர் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, லாக்டவுன் பீரியட், கையில் சேமிப்பு இல்லை, ஆனால் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமாக பணம் தேவைப்படுகிறது. ஆண்டவர் பார்த்தீங்களா, நம்மால் நினைத்து பார்க்க முடியாத காரியத்தை அவர் அங்கே செய்து காட்டுகிறார். இன்றைக்கு சகோதரர் குடும்பத்தோடு சமாதானமாக வாழ்ந்து வருகிறார். ஆண்டவர் அவருடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஒரு சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். சங்கீதம் நூற்றி ஐந்து மூன்று நான்கு.
Glory in his holy name. Let the hearts of those who seek the Lord rejoice. Look to the Lord and his strength. Seek his face always. A reading from Psalm one hundred five, three and four.
வசனம் சொல்கிறத பார்த்தீங்களா? கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாட வேண்டும், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தை குறித்து மாத்திரமே மேன்மை பாராட்ட வேண்டும். அப்படி நாம் செய்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகின்ற பொழுது அவர்களுடைய இருதயம் மகிழ்வதாக, அதாவது மகிழ்ந்திருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, நாம் வந்து ஆண்டவரை தேடணும். இன்றைக்கி பாருங்கள், பலவிதமான மக்கள் பலவிதமான எண்ணங்களை கொண்டிருக்கிறாங்க. ஆலயத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் இருந்தே ஜெபிச்சுக்கிடலாம், இந்த இந்த ஆலயத்துக்கு மாத்திரம்தான் போகணும், அப்படி இல்லைங்க. ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், ஆண்டுடைய வார்த்தைகளை வாசித்து தியானிக்க வேண்டும், அவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். நாமும் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பாருங்க, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நாங்கள் ஃபிஃப்த் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுவரை தொடர்ச்சியாக நாங்கள் சாட்சிகளை போடுவோம். நீங்கள் பாருங்கள், உங்ககிட்டையும் சாட்சி இருந்தால் பதிவு பண்ணி அனுப்புங்க. அது மாத்திரமல்ல, வாழ்த்து செய்தி அனுப்ப விரும்புகிறவர்கள் அதையும் நீங்கள் பதிவு செய்து எங்களுக்காக அனுப்பலாம். கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட அன்பு சகோதரரையும் அவரது குடும்பத்தையும் சாட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக இன்னும் ஒரு சாட்சியை உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.